மன இருக்க என்ன வீழ்ச்சி மரண வேதனையில் அந்த முகலாய தைமூர் அரசர் எதிரிகளால் வீழ்த்தப்பட்டிருந்தார், தகர்க்கப்பட்டிருந்தார், நொறுக்கப்பட்டிருந்தார், தோற்கடிக்கப்பட்டிருந்தார். மக்களை அடிமை ஆட்சி வாழ்வுக்கு ஆட்படச் செய்திருந்தார். அதோ அந்த பழைய பாழடைந்த பங்களாவிலே இப்போது பதுங்கி கிடந்தார். ஆகவேதான் அவர் அத்தகைய மன இருக்க என்ன வீழ்ச்சி மரண வேதனையில் மௌனியாய் கிடந்தார். அப்போது அங்கே அந்த பாழடைந்த பங்களாவிலே அந்த காட்சியை கண்டார். தான் கண்டெடுத்த தன்னை விட மிக பெரிய அளவிலான உணவு தானியம் ஒன்றை தரையிலிருந்து மேற்சுவரிலே இருந்த தனது புற்றை நோக்கி மேலே ஏற்றி சேர்க்க முயன்று கொண்டிருந்தது எறும்பு ஒன்று. தானியம் கீழே இழுக்க, அது மேலே இழுக்க, வம்படியாக இழுத்து கொண்டே போக தானியத்தின் மீதான புவி ஈர்ப்பு விசையிடம் அது தோற்று போய் நின்றது. தரையிலே தானியம் தவணை முறையிலே விழுந்து கொண்டே இருக்க விடாமல் அந்த எறும்பு அதை தேடி கண்டுபிடித்து திரும்பவும் இழுத்து கொண்டு மேலே பயணித்துக் கொண்டிருந்தது. இப்படி ஒரு முறை, இருமுறை, மூன்று முறை, அப்படியெல்லாம் அல்ல, அந்த தைமூர் அரசர் கணக்குப்படி அறுபத்தி ஏழு முறைகள். அத்தனை அறுபத்தி ஏழு முறையும் தானியத்தோடு அது தரையிலே உருண்டு உருண்டு கீழே கிடந்தாலும் விழுந்து விழுந்து தோற்றாலும் அடுத்த அறுபத்தி எட்டாவது முறையாக வெற்றிகரமாக முயன்று புற்றை நோக்கி அந்த தானியத்தை ஏற்றி கொண்டு போய் வெற்றியே கண்டுவிட்டது. ஆம், வெற்றியே கண்டுவிட்டது. கண்ட காட்சி தைமூர் அரசரை உசுப்பேற்றி விட்டது. தனது மன இருக்க என்ன வீழ்ச்சி மரண வேதனையில் இருந்து எழுந்தார், புத்துயிர் பெற்றார், நாட்டை மீட்டெடுக்க புறப்பட்டார். மெல்ல மெல்ல படைகளை திரட்டி ஒரு நாள் வெற்றியும் கண்டார். அடிமை ஆட்சியில் இருந்த மக்களுக்கு விடுதலை ஆட்சியையும் தந்தார். முடியும் என்றால் முயற்சி எடு, முடியாது என்றால் பயிற்சி எடு. அதே தோல்விதான் வெற்றியாளர்களை உத்வேகப்படுத்துகிறது, தோல்வியாளர்களை தோற்கடிக்கிறது. தோல்வி அது வெற்றியின் எதிர்மை அல்ல, அங்கம் அங்கம். என் வாழ்க்கையில் நான் பட்ட கஷ்டங்களை விட நாள்பட்ட கஷ்டங்கள் தான் அதிகம் வலிக்கிறது. இதையும் நினைவில் கொள் மானிடா. ஒரு முறை தோற்றால் அடுத்தவரை காரணம் சொல்லலாம், அடுத்தடுத்த முறை தோற்றால் அதற்கு அடுத்தவரையும் காரணம் சொல்லலாம். அடுத்தடுத்து நீ தோற்றுக்கொண்டே இருந்தால் அதற்கு காரணம் அடுத்தவரும் அல்ல, அதற்கு அடுத்தவரும் அல்ல, நீயே தான் நண்பா. சீர்தூக்கி பார்.
அருமையான கதைகள் ஆயிரம் பகுதி பார்த்துட்டோம்.